வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமைக்கு இன்றைக்கி ரெண்டாவது வீடியோ போடுறேன். மொதல் வீடியோ அந்த பாசல் மாடுன்னு ஒன்று போடுறதுல கருப்பு மாடு, அதுவும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை அப்படின்னு நடக்கிறதுன்னு முடியல இருக்குது. இந்த வீடியோ வர்றதுக்கு நைட் ஆகும். நீங்கள் அப்படி ஏதாவது நான் ஃபோனை எடுக்கலினாலும் வாட்ஸ்அப்பில் போடுங்க. எப்படி என்ன வேணும் பார்க்கலாம். இப்போ மூணு மாடு விற்பனை போடுறேன். மூணு மாடு மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மூணு மாடு எல்லாம் பழைய மாடு ரெண்டு, புது மாடு ஒன்று. வீடியோவில் இது வரைக்கும் வந்திருக்காதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாடு சொல்கிறேன், புது மாட்டை. தீனி தண்ணி கடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல வாய் கடிச்சு. பால் என்கிட்ட வந்து ஏழும் ஆறும் சூறாக கறந்துக்கிட்டு இருந்துச்சு. காம்பெல்லாம் கையை தண்டி விழுகு. இடையில என்ன ஆயிடுச்சுங்க, மடி லேசாக சொரப்பாயிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நின்று கொடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டு வச்சுட்டேன். இப்போ பால் மும்மூணு லிட்டர் தாராளமாக வருது. தீனி தண்ணிங்கனாலுமே இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு பத்து நூறு மாடுக்கு ஒரு மாடு தான் இப்படி இருக்குது. அப்படி ஒரு தீனி தண்ணி விரசு அரைக்கட்டு வைக்குள்ள வச்சா திங்கி. அது நல்ல மேப்பு பார்த்தோம்னா அந்த ஏழு எட்டெல்லாம் ஒரு ஒரு வாரம் ஆகுது. ரெண்டு வெள்ளை சோளம்பளி அப்படியே லேசாக வச்சு பக்குவம் பண்ணி கொடுத்தோம்னா கறவையெல்லாம் கூடிரு மாடு. முப்பத்தி ஆறு ரூபா தான் விலை. கொண்டே கறங்க, பல்லெல்லாம் நல்ல பல்லு, சேர்ந்த மாடு தான். காம்பு தமுறு கறக்கிறதுக்கு எல்லாம் பட்டை கலப்பு. ஃபஸ்ட்டு மாடு. நான் இன்னும் பாலை கூடி கறந்து காமிச்சே விற்கலான்னு பார்த்தேன். சரி வீடியோ போடுவா அப்படின்ட்டு கொண்டே கறங்க. நல்லா கறக்கு மாடு. தமுறு அகலா தீனி தண்ணிக்கு ஃபஸ்ட்டாக இருக்குதுங்க. அதனால் கரை ஜல்லுன்னு குடிக்கும். அடுத்து ரெண்டாவது மொட்டை. இது நம்ம முப்பத்தி நாலு போட்டு கடைசியில் முப்பத்தி மூணும் போட்டிருந்தேன். இது கரை பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் ஒம்பது லிட்டரு கறந்தே பார்த்து நீங்கள் பிடிச்சிட்டு போகலாம். ரெண்டாவது மாடு. அடுத்து மூணாவது மாடு கொஞ்சம் நக்கி பார்த்துட்டுங்க. மாடு தீவனம் கல்லாடை திங்கி தண்ணி வந்து கொஞ்சம் குடிக்கிறது கம்மி. கல்லாடை மாடு தீவனம் தின்னு போடுது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயிறு உடக்குன்னு இருக்குது. மாடு நல்லா பெருவெட்டு கடமுளப்பத்தனுக்கு பல்லு சேர்ந்து சேராமல் தான் இருக்குது. இது நவா லிட்டர் பாலுக்கு மேலே தான் வரும். இதையும் கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறங்க. இது முப்பத்தி ரெண்டாயிரம் தான் விலை. ஒன்றும் பெருசு இல்லை, வெறும் மாட்டு விலைக்கு தான் போடுறேன். மாடுல இப்போ கிடைக்கல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் மாடு மாடு கம்மியான விலையை தான் போடுறேன். உங்களுக்கு எந்த மாடு எப்படி வேணுமோ கேளுங்க. ஃபஸ்ட்டு செகண்டு மூணாவதுன்ட்டு. நைட்டு வீடியோ வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா வாட்ஸ்அப்லையும் கூட அனுப்பி கேளுங்க, சொல்கிறேன். மூணு மாடு வேணும்னாலும் ஒரு சா கேளுங்க, தர்றேன். நன்றி, வணக்கம். அந்த மாடு ரெண்டு மாடு ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருக்காரு. இன்னும் ஒரு தகவலையும் காணாம். அட்வான்ஸ் போட்டவங்களும் சீக்கிரம் வந்து பிடிச்சிட்டு மாடை ஏற்றுற மாதிரி பாருங்கள். Radhakrishnan Farms தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் நான் மாடுக்கு போட்டுகிட்டே இருக்கிறேன், பாருங்கள்.